Shan KSA vlogs நேயர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தம்பி வந்து 4 வருஷம் ஆச்சு சவுதி அரேபியாவுக்கு வந்து, இன்னைக்கு வந்து எக்ஸிட்ல ஊருக்கு போறாப்ல. இவரோட வாழ்க்கை பயணத்தை இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. தம்பி உங்க பேர் சொல்லுங்க.
பேர் வந்து அஜித் குமார்.
சொந்த ஊரு?
ஆத்தியடிப்பட்டி.
ஆத்தியடிப்பட்டி அப்படின்னா எங்க இருக்குது?
புதுக்கோட்டை பக்கத்தில், புதுக்கோட்டை மாவட்டம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆத்தியடிப்பட்டிங்கிற கிராமத்துல இருந்து வந்த ஒரு பையனோட லைஃபை தான் 4 வருஷமா அவர் என்ன சாதிச்சிருக்காங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். சொல்லுங்க, நீங்க எப்போ வந்தீங்க, எந்த இயருக்கு வந்தீங்க சவுதி அரேபியாவுக்கு?
19ல வந்தேன்.
2019 வந்திருக்காப்புல. இப்போ வந்து 2022 ஆகுது. இப்போ எக்ஸிட் ஃபைனல் எக்ஸிட்ல போறாரு. ஃபைனல் எக்ஸிட்ல போறதுக்கான காரணங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஊருக்கு போயிட்டு மேரேஜ் பண்ணிட்டு வேற நாட்டுக்கு.
இது நான் சொல்றேன். ஊருக்கு போய் கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் வேற நாட்டுக்கு போலாங்கிற ஐடியால இருக்காப்புல. தம்பி கொஞ்சம் பதட்டப்படுறாப்புல. வீடியோ ஃபுல்லா பாருங்க, அவரோட லைஃப் எப்படி போயிருக்கு, இப்போ அவர் வீடு கட்டியிருக்காப்புல, அது எப்படி கட்டினாப்புல, ஏன் கட்டினாப்புலங்கிற வீடியோவை தொடர்ந்து பாருங்க. 2019 நீங்க வந்தீங்க, என்ன வேலைக்கு வந்தீங்க?
கார்டன் வேலைக்கு.
சரி, கார்டன் வேலைங்கும் போது உங்களுக்கு ஊர்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சா?
ஜெனரேட்டர் ஜெனரேட்டர் வேலைக்கு வந்து
2019 வந்தீங்களா, நீங்க என்ன வேலைக்கு வந்தீங்க?
நாங்கள் கிளீனர் ஒர்க்குக்கு வந்தோம்.
சரி, அப்புறம் கார்டன் வேலை பாக்குறேன் அப்படின்னு சொல்றீங்க.
கார்டன் வேலை கொஞ்சம் தெரியும், அதனால அப்படியே கார்டன் வேலைக்கு மாறியாச்சு.
ஓகே மகளே, அதாவது வந்து இவர் வந்த வேலை வந்து கிளீனர் வேலைக்கு வந்தாப்புல. இவருக்கு வந்து ஊர்ல வந்து விவசாயம் அந்த மாதிரிலாம் இருக்க பழக்கத்தினால கார்டன் வேலைக்கு நான் மூவ் ஆகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டாப்புல. கம்பெனி மாத்தி அந்த வேலையை கொடுத்துட்டாங்க. 4 வருஷமா கார்டன் வேலையை வேலை பார்க்குறீங்க.
ஆமாம்.
ஓகே, கார்டன் வேலையை பத்தி சொல்லுங்க, புதுசா வர்றவங்களுக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை.
கார்டன் வேலை வந்து வந்த புதுசில் தான் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும்.
சரி
அப்புறம் போக போக அப்படியே பழகிரும். அந்த மிஷின் ஓட்டுறதெல்லாம் நல்லா ஈஸியாக தான் இருக்கும். கத்திரிக்கோல், பெரிய கத்திரிக்கோல் பிடிச்சி வெட்டுறதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஈஸியாக தான் இருக்கும்.
சரி. இப்போ நம்ம ஊர்ல இருந்து இப்போ நம்ம புதுசா கார்டன் வேலைக்கு வரவங்க அவங்க என்ன தெரிஞ்சுட்டு வரலாம்னு சொல்லுங்க.
அது ஒன்றும் தெரிஞ்சுக்கிற வேண்டியது இல்லை. இங்கே உள்ள பசங்களே சொல்லி கொடுத்துருவாங்க எல்லாத்தையும். நம்ம வந்து கொஞ்சம் வந்து ஒரு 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 வாரத்துக்கிட்ட கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நார்மலாகிரும் எப்பவும் போல.
இப்போ சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் 2 இருக்கு. அதாவது குளிர்காலம் வந்து ஒரு 6 மாசத்துக்கும் வெயில் காலத்துக்கும் வெயில் காலம் வந்து ஒரு 6 மாசம் இருக்கு. இதை நீங்க எப்படி மேனேஜ் பண்ணீங்க ஒரு 4 வருஷமா? அதை வந்து சொல்லுங்க, புதுசா வரவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
நம்ம வந்து வெயில் காலத்தை கூட தாங்கிடலாம், குளிர் காலத்தை தான் தாங்க முடியாது.
ஆ ஆ
வெயில் அடித்தா கூட ஏதாவது நிழல்ல போய் ஒண்டி நின்றுடலாம்.
ஆ
ஆனால் குளிர் காலத்தில் எங்கேயும் போய் நிற்க முடியாது.
ஐயோ, இப்போ கம்பெனி வந்து உங்களுக்கு ஏதாவது கொடுத்துருக்காங்களா ஜாக்கெட்டு அந்த மாதிரி?
ஆமாம், கம்பெனி அது குளிர் ஜாக்கெட்டு கொடுப்பாங்க.
ஆ
இப்படி மாஸ்க்கு எல்லாமே, கை க்ளோஸு எல்லாமே கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து.
இப்போ கம்பெனிலேருந்து உங்களுக்கு நீங்கள் சரவக்கால வேலை பார்க்குற கம்பெனிலேருந்து உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
யூனிஃபார்மு, பிளாங்கெட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஆமாம்.
அப்போது சேலரி இன்க்ரிமெண்ட் எதுவும் பண்ணியிருக்காங்களா உங்களுக்கு 4 வருஷத்தில்?
ஆமாம், பண்ணியிருக்காங்க.
எத்தனை வருஷத்தில் ஒரு தடவை பண்ணாங்க?
100 100 ரூபா பண்ணாங்க.
சரி, அப்போ 4 வருஷத்தில் அப்போ உங்களுக்கு 100 ரியால் 100 ரியால் 2 தடவை பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
ஆ சரி, இப்போ 4 வருஷத்தில் நீங்கள் சம்பாரிச்ச காசில் என்ன ஒரு ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க?
ஒரு வீடு கட்டியிருக்கேன்.
ஓகே, சூப்பரான விஷயம். சரி, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டிருக்கீங்க வீடு?
அதெல்லாம்
சரி விடுங்க, அதெல்லாம் தெரியாத மக்களே. அந்த வீடு கட்டியிருக்காப்புல 4 வருஷத்துல வச்சிருந்த காசை மட்டும் வீடு கட்டியிருக்காப்புல. உங்க கூட பிறந்தவங்க?
அண்ணன் தம்பி 2 பேர், 3 பேர்.
சரி, அண்ணன் ஒண்ணு தம்பி ஒண்ணா?
அண்ணன் தம்பி 3 பேர்.
அதாவது எப்படின்னா எங்களுக்கு புரியல.
தம்பி 2 பேர், நான் ஒரு ஆளு.
சரி சரி, அதாவது தம்பி தான் வந்து மூத்தவர். இப்போ உங்களுக்கு வயசு எத்தனைன்னு சொல்லிருங்க மக்கள்கிட்ட.
25 வயசாயிருச்சு.
25 வயசு. அப்ப பாத்துக்கோங்க, 25 வயசு ஆச்சு.
நான் ப்ரோ.
அப்ப இவர் எத்தனை வயசுல வந்திருக்காரு? 21 வயசுல வெளிநாட்டுக்கு வந்திருக்காரு. 21 வயசுல இருந்து 25 வயசு வரைக்கும் வேலையை முடிச்சுட்டு இப்ப ஊருக்கு போய் கல்யாணம் பண்ண போறாரு. இந்த வயசுல நம்ம ஊர்ல இருக்க ஆளு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஊரை சுத்திக்கிட்டு சும்மா அப்பா அம்மா காசை வாங்கி தின்னுட்டு ஏமாத்தி திரியிறான். இந்த மாதிரி தம்பிய மாதிரி முன்னுக்கு வரணுங்கிற எண்ணம் இருந்தா போதும், நீங்க முன்னுக்கு வந்துடலாம். புரியுதா மக்களே? உங்க ஃபேமிலி மெம்பரை பத்தி சொல்லுங்களேன்.
அம்மா இருக்காங்க, அப்பா, அம்மா, அப்பா, 2 தம்பி, ஆயா, ஐயா.
அம்மா, அப்பா, 2 தம்பி. ஓகே, அப்ப மொத்தம் எத்தனை பேர்? 7 பேரா?
ஆமாம்.
ஓகே, இப்போ நீங்க வெளிநாட்டுக்கு வரணும்னு ஏன் ஆசைப்பட்டீங்க?
இந்த கஜா புயல் வந்துச்சுல்ல, அப்போ வந்து வீடெல்லாம் அப்படியே இடிகிற மாதிரி இருந்துச்சு.
ஓகே.
ஒரு வீடு இடிஞ்சே விழுந்துருச்சு.
ஐயா மக்களே, கஜா புயல் வந்து பாத்தீங்களா 2018ல.
அந்த டயத்தில்
அந்த கஜா புயல்னால தான் தம்பியோட வாழ்க்கை வந்து இப்போ ஒளிமயமா ஓடிக்கிட்டு இருக்கு. சொல்லுங்க தம்பி, நீங்க தெளிவா சொல்லுங்க அவங்கள்ட்ட.
வீட்டில் உள்ளவங்கெல்லாம் பக்கத்து வீட்டில் போய் இருந்துட்டாங்க.
ஆ ஆ
அது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் அப்போ வந்து திருப்பூரில் இருந்தேன்.
சரி.
சரிட்டு அப்போவே கிளம்பிட்டேன். அடுத்த ஒரு 2 மாதத்துலேயே கிளம்பிட்டேன் நான்.
ஆ,
அடுத்த ஒரு 2-3 மாதத்துலேயே கிளம்பிட்டேன்.
உங்களை அனுப்பிவிட்ட ஏஜென்ட் யாரு அவரு?
ஆரோக்கியசாமி
மக்களே, புதுக்கோட்டை புதுப்பட்டி குழப்பம்பட்டி ஆரோக்கியம் தான் தம்பி அனுப்பியிருக்காப்புல. தம்பி வந்து அவரை போய் பார்த்து நிறைய ஸ்வீட்லாம் வாங்கிட்டு போயிருக்காப்புல. 4 வருஷத்துல அவரை வந்து ரொம்ப சாதிக்க வச்சிருக்காப்புல. நீங்க வெளிநாட்டுக்கு வரணும்னு ஏன் இவ்வளவு ஆசைப்பட்டீங்க?
அந்த வீடுனால தான்.
அப்ப பையனுக்கு வந்து இந்த கஜா புயல்னால அந்த வீடு அடிஞ்சு இடிஞ்சிருச்சு, நம்மளோட குடும்பம் அடுத்த வீட்டுல போய் தங்கியிருக்காங்களேங்கிற ஒரு வெறியில தம்பி 4 வருஷம் வந்தாப்புல வீட்டை கட்டினாப்புல. அதான் சொல்லுவாங்களே, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை நடத்திப்பாரு. தம்பிக்கு வந்து போனோன்னே கல்யாணம். எல்லா சப்ஸ்கிரைபர்ஸும் தம்பியோட கல்யாணத்துக்கு போய் 101 ரூபா மொய்யா வச்சிருங்க. என்ன தம்பி, சாப்பாடுல என்ன சார் போடுவீங்க?
ஆமாம். இப்படிலாம் கேள்வி கேட்டா என்ன
அட சொல்றா, அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து சாம்பாரா சிக்கனா மட்டனான்னு சொல்றா.
சாப்பாடுல என்னென்ன போடுவாங்க? கேளு கேளு.
மக்களே வாங்க மக்களேன்னு சொல்லுங்க. தம்பி கல்யாணத்துக்கு அனைவரும் போயிருங்க. தம்பி என்ன சாப்பாடு போடுவீங்கிறத சொல்லுவாப்புல.
அசைவம் தானே?
சைவமா அசைவமா?
அசைவம் தான். அசைவம் சைவம் ரெண்டுமே.
ரெண்டுமே உண்டு. சாம்பார் சாப்பிட்றவங்க சாம்பார் சாப்பிடுங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிடுங்க. சரிங்களா? கட் பண்ணுங்க, யோசிக்க ஒண்ணு. மாப்பிள்ளை வந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஆத்தியடி கிராமம். வீடை கட்டிப்பார்.
அத்தியடி பட்டினே நீ மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்க.
அட இருடா, அங்கே சொல்லி என்னன்னு
ஆத்தியடி பட்டி, ஆத்தியடி பட்டி.
ஆத்தியடி பெட்டியா? அதுக்கு தாளுகெல்லாம் கிடையாதா?
தாலுகா கரம்பக்குடி, கரம்பக்குடி தாலுகா.
ஆ சரி மாப்பிள்ளை வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கரமக்குடி தாலுகா ஆத்தியடிப்பட்டி கிராமம். மாப்பிள்ளை வந்து 4 வருஷமா சம்பாரிச்சு வீடா கட்டிப்பாரு, கல்யாணத்தை நடத்தி பாருங்கிற கோக்குல போய்க்கிருக்காப்புல. உங்களோட சார்பாகவும் சரி என்னோட சார்பாகவும் சரி தம்பியோட மனசுக்கு நல்ல பொண்ணு கிடைச்சி கல்யாணத்துக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் வந்து விழாவினை கலப்பிக்குமாறு சாரி விழாவினை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் மக்களே. விழாக்கு நீங்க முடிஞ்ச அளவுக்கு 101 ரூபா மொய்ய வச்சு தம்பியை வாழ்த்துட்டு போங்க. தம்பி கோழியில இருந்து பறக்கிறதுல இருந்து எல்லாம் பண்ணி தருவாப்புல. சொல்லுங்க மக்களே.
அனைவரும் வந்துருங்க மக்களே.
பார்க்கும்போது உங்களுக்கு கீழே உங்களுக்கு மேலே இருப்பார்ல ஃபோர்மேனு, சூப்பர்வைசர், அவங்களாம் நீங்கள் எப்படி சமாளிச்சீங்க? அவங்க வந்து உங்களை ஏதாவது ஒரு ஹார்ஸாக பேசுனாங்களா? இல்லை ஏதாவது கோவமா ஏதாவது திட்டிருக்காங்களா? இல்லைன்னு சொல்லு.
எனக்கு வந்தப்ப ஹிந்தி இதெல்லாம் தெரியாது.
சரி.
ஆனால் அவங்க ஹிந்திலலாம் பேசுகிறதெல்லாம் பார்த்தா அவங்க கோவமா பேசுகிற மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ
அதனால நானும் கொஞ்சம் டென்ஷன் ஆகி நானும் பேசியிருக்கேன்.
ஆ ஆ ஆ
இப்போ கொஞ்சம் எனக்கு ஹிந்தி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பேசலை, நம்மள்ட்ட அப்படி ஹிந்திலே ஸ்பீடாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ம் ஆ. அதாவது என்ன மக்களே அப்படின்னா, இவர் தம்பிக்கு வந்து ஹிந்தி தெரியாதனால, இப்போ எனக்கு ஹிந்தி தெரியும், அப்போ நான் வந்து ஹிந்தியை வேகமாக பேசும்போது தம்பி வந்து அதை கோவமாக நினச்சிட்டாப்புல, என்னடா அப்படி கோவமாக பேசுகிறாரே நம்ம சூப்பர்வைசரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கோவப்பட்டிருக்காப்புல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவருக்கு வந்து அவர் பேசுறது ஹிந்தி தான் அப்படின்னு தெரிஞ்சோன்னே இல்லை கோவமாக பேசல அப்படின்னு நினச்சிட்டாப்புல. இப்போ உங்கள் சூப்பர்வைசர் வந்து உங்களை ரொம்ப கட்டாயமாக அந்த வேலையை பார்க்கணும் வைக்கணும் அந்த மாதிரி டார்ச்சர்லாம் பண்ணியிருக்காங்களா இந்த நாட்டில்?
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை.
ஆ
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க, வேற வேலை பார்க்க சொல்லுவாங்க.
ஆ.
அந்த மாதிரி தான். ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
இப்போ நீங்கள் கட்டிங் பண்ண இப்போ ஸ்டார்டிங்கில் நீங்கள் கட் பண்ண ஆரம்பிச்சிங்களா, இல்லை ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே மேலே மேலே சின்ன சின்னதாக மேலே போனீங்களா? இப்போ உங்களுக்கு கார்டன் வேலையை பற்றி உங்களுக்கு என்னென்னலாம் தெரியும் இப்போ கற்றுக்கிட்டு போகிறீங்க?
ஸ்டார்டிங்கில் போன உடனே கத்திரிக்கோலை கொடுத்து கட் பண்ண சொல்ல மாட்டாங்க.
ஆ
கச்சரா கச்சரா குப்பை அந்த வெட்டி போடுற இலைய தலையெல்லாம் அள்ள சொல்லுவாங்க கீசில்.
சரி
அதுக்கப்புறம் தான் ஒரு 2-3 நாள் போக போக தான் அப்படியே கத்திரிக்கோலை கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
சரி சரி. அப்போ ஸ்டார்டிங்லாம் அவங்க முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸான ஆள் கட் பண்ணுவாங்க, நீங்கள் அதுக்கப்புறம் வந்து அவங்களோட வேலையெல்லாம் பார்த்து பழகி கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணீங்க. இப்போ கார்டன் வேலை அப்படின்னா கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், அடுத்து வரவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கார்டன் வேலைன்னா என்ன வேலை பார்க்கணும்? இப்போ கட்டிங் மட்டுமா அப்படின்னா வேறு இதுக்கு வேலை கிடையாதா?
ஃபஸ்ட்டு நம்ம வந்து அது இலதெல்லாம் அள்ள சொல்லுவாங்க.
ஆ
அள்ள சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கற்றுக்கிற வேலை வந்து கத்திரிக்கோலை பிடிச்சி வெட்ட தெரியணும்.
தண்ணி பாய்ச்சுற வேலை.
ஆ அதாவது கட்டிங் சைஸா சைஸா.
அதுதான் மொதல் வேலை. ஆமாம், மற்ற எல்லாமே கஷ்டமே கிடையாது.
ஆ ஆ
அது பார்த்தே பண்ணிடலாம் எல்லாமே.
ஆ அப்போ ஆ ஆ ஆ ஆ
செடி வைக்கிறது, பூச்செடி வைக்கிறது, இதுக்கு தான் டிசைனிங் தான். அது நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும் இப்படி இப்படி வைக்கிறதுன்னு.
ஆ ஆ ஆ.
அப்புறம் மிஷின் ஓட்டுறது அது ஒன்றும் நம்ம ஊரில் உள்ள வண்டிகை மாதிரி தான், அது மாதிரி தான் சும்மா தள்ளிக்கிட்டு போகிறது தான்.
இப்போ தம்பியோட சம்பளத்தை வந்து லாஸ்ட்டில் தான் சொல்ல போகிறேன், அதனால வீடியோ ஃபுல்லாக பாருங்க மக்களே. அதாவது கார்டன் வேலையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டிங் தான். அதாவது வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு செடி வந்து அழகாக இருக்கிறத விட அதை கட்டிங்கில் தான் ஷேப்பில் தான் கொண்டு வர முடியும். அதுக்காண்டி தான் தம்பி திரும்ப திரும்ப சொல்கிறாப்புல ஷேப்பிங் கட்டிங் ஷேப்பிங் கட்டிங்னு. கட்டிங் பழகிட்டீங்க அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம செடி நட்டு வைக்கிறது தான். நீங்கள் எதாவது கெமிக்கல் அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணி அந்த மாதிரி எதுவும் பண்ணுற கையில் எதுவும் இப்போ காயம்பட்டிருக்கா?
இல்லை, கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்கேன், காயமெல்லாம் பட்டது கிடையாது.
அதுக்கு எதுக்கும் சேஃப்டி ஏதாவது கொடுப்பாங்களா கம்பெனி?
அந்த பூச்செடிக்கிட்ட வந்து புல்லு முளைச்சிருந்தா அதில் ஸ்ப்ரே அடிப்பாங்க, களைக்கொல்லி அடிச்சு விடுவோம்.
ஆ ஆ ஆ
அதுக்கு மாஸ்க் போடணும், கிளாஸ் போடணும், ஹெல்மெட் போடணும்.
ஆ
அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேலே ஒயிட் கலரில் ஒரு சேஃப்டி கொடுப்பாங்க, நம்ம ட்ரெஸ்ஸில் எதுவும் கெமிக்கல் பற்றக்கூடாதுன்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. இப்போ கம்பெனி வந்து உங்களுக்கு சேஃப்டி எல்லாம் கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் நல்லா சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் வேலை.
ஆ ஓகே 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 மக்களே, வெளிநாடை பொறுத்த வரைக்கும் பல கம்பெனிகள் பல ரீதியாக இருக்குது. நம்ம கம்பெனி வந்து சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட்டாக சொல்லியிருக்காங்க. நான் சொல்லலை, தம்பி தான் சொல்லிட்டு இருக்காப்புல. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் பாருங்க. அடுத்து அவரோட சம்பளம் என்னங்கிறத கேட்போம். உங்க எவ்வளோ சம்பளம் கொடுத்தாங்க உங்களுக்கு ஸ்டார்டிங்கில்?
ஸ்டார்டிங்கில் வந்து 800 ப்ளஸ் 200, சாப்பாடு 200.
இப்போ ஓவர் டைம்லாம் உங்களுக்கு கொடுத்தாங்களா 4 வருஷத்தில்?
அப்போ ஓவர் டைம் நார்மலாக தான் கொடுத்தாங்க.
சரி, அதுக்கு அடுத்து
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பளம் ஏற்றி கொடுக்க ஓவர் டைம் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பித்தாங்க.
ஓகே. அப்போ ஆக மொத்தம் நீங்கள் வீடு கட்டிட்டீங்க. அப்போ கடைசியாக நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குனீங்க அதை மக்கள்கிட்ட சொல்லுங்கள்.
கடைசியாக வாங்கின சம்பளம் வந்து 2300 ரூபா ரியால்.
கடைசியாக நீங்கள் எடுத்த சம்பளம் அப்போ 2300 ரியால் அப்படின்னா மக்களே 2300 இன்ட்டு 22ஆல பெருக்கிக்கங்க. அப்போ பெருக்குனீங்க அப்படின்னா அதான் தம்பியோட சம்பளம். குறைஞ்சபட்சம் எவ்வளோண்ணே வரும்? 2300 இன்ட்டு 2 50,000 ரூபா.
46 ரூபா வரும்.
அதாவது நான் சும்மா பெருமைக்குன்னு சொல்லலை, தம்பியை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காண்டியும் சொல்லலை. 2022ல் அவர் வாங்கின சம்பளம், கார்டன் வேலையோட சம்பளம் 2300 ரியால். ஓகேவா மக்களே? அப்போ நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட 50,000 ரூபா வந்துருச்சு. அவர் கஷ்டப்பட்டிருக்காப்புல. ஏன் போறாரு அப்படின்னா அவரோட பர்சனல் விஷயத்துக்காண்டி இந்த வருஷத்துல கஷ்டப்பட்டுட்டாப்புல போய் கல்யாணம் பண்ணலாங்கிறதுக்காண்டி தான் போயிருக்காப்புல. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பாக்குறேன். அனைவருக்கும் ஷேன் கேஎஸ்ஏ விளாக்ஸ் TN அம்மா பசங்க சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி ஊருக்கு போடுவாப்புல, கல்யாணம் ஆகி திரும்ப வேற நாட்டுக்கு போவாப்புல. அது எப்படிங்கிறத உங்களோட தொடர்றேன் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.
நன்றி மக்களே.
ஆ
ப்ளே பண்ணிடுங்க.
ம்.